இந்த மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாச்சு, அது வந்துட்டு மிகப்பெரிய இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் அவங்களும் வந்துட்டு ஒரு சீட் கூட வெல்ல முடியாத நிலை இருக்கு. இது வந்துட்டு இப்படி, அதாவது மக்கள்கிட்ட அந்த தப்பு இருக்கான்னு நான் வந்துட்டு கேட்குறேன். மாற்றம்
இல்லை, இங்கே ரெண்டு தான் இந்த கருத்து உருவாக்கமே வந்து இவங்க வந்து இந்த ஊடகங்களே அப்படி தான் உருவாக்குது. ஜெயலலிதாவா கருணாநிதியா, திமுகவா அதிமுகவா, இதுதான் வைக்கிது. வைக்கும்போது கருணாநிதி இன்னொரு தடவை முதலமைச்சர் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் நினைக்குது, ஜெயலலிதா வந்துடவே கூடாது அப்படின்னு ஒரு கூட்டம் நினைக்குது. அது மாறி மாறி வாக்கு செலுத்திக்குது. எங்களை போன்ற பிள்ளைகளை, சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு இன்னும் காலம் இருக்குது அப்படின்னு அதுவே கருதிக்கிறது. இப்போ இந்த இதில் இருக்கிறது தான் இந்த மாற்றங்கிற சொல்லு வெறும் வார்த்தையாக நின்று பெரிய ஏமாற்றமாக வருது.
ம் மாற்றம் இருக்கா?
அப்போ இந்த ரெண்டு தலைமைகளும் இருக்கிறவரை இது ஒரு பெருத்த பூதமாக நின்றுக்கிட்டு அறுபத்தஞ்சு ஆண்டுகளாக சின்னத்தையும் ஐம்பது ஆண்டுகளாக சின்னத்தை வச்சுக்கிட்டு அங்கே இது ரெண்டு இந்த கட்சிகளுக்கு இருக்கிறது கட்டமைப்பு ஒன்று இருக்குது.
கண்டிப்பா.
அறுபத்தஞ்சு ஆண்டில் கட்சி இருக்குது. கட்சியில் குட்டி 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 குட்டியாக மன்னர்கள் இருந்து நிறைய சம்பாரித்து சம்பாரித்து வச்சுருக்கிறாங்க. ஒரு ஒன்றிய செயலாளர்னா அவர் காசு வச்சுருப்பார், அவரை சார்ந்து ஒரு நூறு குடும்பம் இருக்கும்.
ம்.
அந்த நூறு குடும்பத்தை சார்ந்து பத்து ஆயிரம் குடும்பம் இருக்கும். இதெல்லாம் ஒன்றா வருது.
ம்.
இப்போ நீங்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை கொடுக்குறது யார்? அந்த ஊர் த ஊர் தலைவர். அவர் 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 தான் அவர் தான் இந்த வாக்கை. இங்கே நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா நூறு பேர் வாக்கையும் நூறு குடும்பத்து வாக்கையும் இவர் தான் தீர்மானிப்பார். இந்த ஒரு ஆளை நம்ம கையில் எடுக்கிறது எளிது. இப்படி வேலைகளை செய்கிறது தான் இந்த தேர்தலில் வியூகமாக இருக்குது, நகர்வாக இருக்குது.
ம்.
அதனால மக்கள் நல கூட்டணியெலாம் வந்து அந்த அந்த இடத்துக்கே வர முடியாமல் போனது காரணம் இவங்களா இவங்களா இப்போ யார் ஆள போகிறது
ம். ம்.
அதுதான். இப்போ அதில் வந்து அதிமுக வந்து தொடருது.
ம்.
அது அதை ம மக்கள் தான் பா பார்க்க போகிறாங்க. அது ஆட்சி போன தடவையே ஒரு காணொலி காட்சி தான் இருந்தது. அதிகப்படியாக அவங்க ஓய்வுக்கு போயிட்டாங்க. இப்போ மீதி இருக்கிற காலங்களில் அவங்களால செயல்பட முடியல, ஒரு எழுந்து பூங்கொத்து கூட வாங்க முடியல. இப்போ அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும்?
இப்ப.